Kovai Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வணிக முறையிலான காய்கறி மற்றும் பழப்பொருட்கள் தயாரித்தல் பற்றிய பயிற்சி மே இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. இந்த பயிற்சியில் உலர வைக்கப்பட்ட காய்கறிகள் மற்றும் பழங்கள், பல வகை பழ ஜாம், பழ ரசம், தயார்நிலை பானம், ஊறுகாய், ஊறுகனி, பழபார், பழ மிட்டாய், தக்காளி கெச்சப் போன்ற உணவுப் பொருட்களை தயாரிக்க பயிற்சி அளிக்கப்படும். இத்தொழில்நுட்பத்தில் ஆர்வமுள்ளவர்கள் ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று எழுபது பயிற்சி முதல் நாளன்று செலுத்தி தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். பயிற்சி அறுவடை பின்சார் தொழில்நுட்ப மையம், வேளாண் பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் நடைபெறும். பயிற்சி இடத்திற்கு வரவேண்டியது வாயில் எண் ஏழு, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், மருதமலை சாலை வழியாக coimbatore ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஆகும். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஐந்து ஒன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு மற்றும் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு இரண்டு ஆறு ஆறு ஒன்று ஒன்று இரண்டு ஆறு எட்டு, மின்னஞ்சல் P H D C at T N A U dot A C dot I N ஆகியவற்றில் தொடர்பு கொள்ளலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.